வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இறைவணக்கம். ஆதி எனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணு என்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதிநெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். குரு வணக்கம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்டமேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்டபலன் எனையறிய நினைந்தேன் ஒப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் மெய்யுணர்வு எழுப்பி குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பே. நாம் அமர்ந்திருக்கும் இந்த வளாகம் முழுவதும் நல்ல தெய்வீக ஆற்றலை நிரம்பி தூய்மையும் நன்மையுமே செய்விக்கின்றன. நாம் அமர்ந்திருக்கும் இந்த வளாகம் முழுவதும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பி தூய்மையும் நன்மையுமே செய்விக்கின்றன. நாம் அமர்ந்திருக்கும் இந்த வளாகம் முழுவதும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பி தூய்மையும் நன்மையுமே செய்விக்கின்றன. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்ந்து நிரம்பிக் கொண்டிருக்கிறது. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்ந்து நிரம்பிக் கொண்டிருக்கிறது. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்ந்து நிரம்பிக் கொண்டிருக்கிறது. அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசான் வேதாதிரி மகரிஷி அவர்களுக்கு வணக்கம். தவம் 9 மையம். தொடக்கம் மூலாதாரம். மகாசக்தி மூலாதாரத்தில் நின்று இயங்கட்டும். இது பூமி மையம். அடுத்து சுவாதிஷ்டானம். தொப்புளுக்கு கீழே 4 அங்குலம் தள்ளி சுவாதிஷ்டானம். இது நீர் மையம். அடுத்து மணிப்பூரகம், தொப்புள் மையம். இது நெருப்பு மையம்.
அடுத்து அநாகதம், தொண்டைக்குழியிலிருந்து 4 விரற்கடை கீழே தள்ளி நெஞ்சுக்குழி மையம். இது காற்று மையம். அடுத்து விசுக்தி, தொண்டைக்குழி மையம். இது ஆகாய மையம். அடுத்து ஆகினை மகாசக்தி இரு புருவ மையத்தில் நிலை பெற்று இயங்கட்டும். இது அறிவு மையம். அடுத்து துரியம் மகாசக்தி உச்சியிலே நிலை பெற்று இயங்கட்டும். அடுத்து உச்சிக்கு மேலே ஒரு அடி உயரத்தில் துவாதசாங்கம். இன்னும் மேலே உயர்ந்து சந்திரன். இன்னும் மேலே உயர்ந்து சூரியன். சூரியனை மையமாக கொண்டு நான்கு புறங்களிலும் விரிந்து பிரபஞ்ச அளவிற்கு விரிகின்றோம். சக்திகளம், சக்திகளதவம்.
இன்னும் விரிந்து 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 சுத்தவெளியோடு ஒன்றி கலக்கின்றோம். சிவகலதவம். தவத்தை நிறைவு செய்து கொள்கின்றோம். அப்படியே மெதுவாக சுருங்கி மீண்டும் பிரபஞ்சத்தை நினைக்கின்றோம். சக்திகளம் இன்னும் சுருங்கி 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 சூரியன் மெதுவாக இறங்கி சந்திரன் இன்னும் மெதுவாக இறங்கி உச்சிக்கு மேலே துவாதசாங்கம் மெதுவாக உச்சியில் அமர்கின்றோம். தவ ஆற்றலை உடல் முழுவதும் உணர்வாக பரவவிட்டு கவனிக்கின்றோம். தவ ஆற்றலால் உடலும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் அடையட்டும். உடலும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் அடையட்டும். உடலும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் அடையட்டும். சங்கல்பம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்த்துக்கள். வாழ்க்கை துணையர்களை நினைத்து வாழ்த்துவோம். பெற்ற மக்கட் செல்வங்களை ஒவ்வொருவராக வாழ்த்துவோம். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை வாழ்த்தி மகிழ்வோம். நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்களை வாழ்த்துவோம். இன்னல் புரிவோர், எதிரிகளாக நினைப்போர் எவரேனும் இருப்பின் அவர்களும் மனம் திருந்தி நல்வாழ்வு வாழ கருணை உள்ளத்தோடு அவர்களையும் வாழ்த்துவோம். மகரிஷி அவர்களின் வேதாத்திரிய கருத்துக்கள் வாழ்க வளமுடன். உலக சமுதாய சேவா சங்கங்கள் வாழ்க வளமுடன். ஆழியார் அறிவு திருக்கோயில் வாழ்க வளமுடன். மகரிஷி அவர்களின் மணிமண்டபம் வாழ்க வளமுடன். மேலும் இப்பகுதியில் வசிக்கும் அனைத்து மக்களும் வாழ்க வளமுடன்.
இரண்டொழுக்க பண்பாடு. நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக நலவேட்பு. உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளங்காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி என்னும் ஓர் வற்றாத நன்னிதி பெற்று உய்ய வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மலைவாழ்த்து. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய்ப் பொழிய மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய்ப் பொழிய மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய்ப் பொழிய மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.